கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே கூட ஒரு வேத வார்த்தையை நாம் வாசிக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு வல்லமை உள்ளது என்பதை இந்த நாளிலே நீங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் உங்களை திற கண்களை திறப்பாராக என்று சொல்லி இந்த நாளை நான் ஆண்டோட கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். மீகா அஞ்சாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். எப்பிராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது. இந்த வசனம் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து மீகா தீர்க்கதரிசி மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தை. அதாவது பெத்லகேமில் ஆண்டவர் வந்து பிறப்பார் அப்படின்றதுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. இந்த வார்த்தை எங்கே நிறைவேறுதுன்னு பார்த்தீங்கன்னா, லூக்கா ரெண்டாவது அதிகாரம் முதல் சில வசனங்கள் மூலமாக நிறைவேறுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நாட்களிலே, அதாவது முதல் வசனம் சொல்லுகிறது, அந்த நாட்களிலே உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்படும்படி அகஸ்துராயனால் கட்டளையிடப்பட்டது. நாலாவது வசனம், அப்பொழுது யோசேப்பும் தான் தாவீதின் வம்சத்தானும் குடும்பத்தானுமாய் இருந்தபடியினாலே தனக்கு மனைவியாக நியமிக்கப்பட்டு கர்ப்பவதியான மரியாளுடனே குடிமதிப்பு எழுதப்படும்படி கலிலேயா நாட்டிலுள்ள நாசரேத்து ஊரிலுள்ள யூதேயா நாட் யூதேயா நாட்டிலுள்ள பெத்லகேம் என்னும் தாவீதின் ஊருக்கு போனான். இது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் இதில் யோசிச்சு பார்க்க போனால், முதல் முதல்ல குடிமதிப்பு எழுதினது, முதல் வசனம் சொல்லுது, அந்நாட்களிலே குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று அகஸ்துராயனால் கட்டளை பிறந்தது. முத முதல்ல வெரி ஃபர்ஸ்ட் போட்டிருக்கு. ஆனால் இது ராஜாவோட பிளானே இல்லை. சென்சஸ் எழுத சொன்னது ராஜாவோட பிளானே இல்லை. ஆனால் அன்னைக்கு ராஜா வந்து அவன் தான் ஃபஸ்ட்டு சொன்னதா ஹிஸ்ட்ரியில் இருக்குது. ஆனால் இது தேவனுடைய திட்டம் நிறைவேறணும். அதாவது கர்த்தரை குறித்து ப்ராஃபஸி மீகா தீர்க்கதரிசியின் மூலமாக, நிறைய தீர்க்கதரிசிகள் மூலமாக சொன்ன வாக்குத்தத்தம், அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாய் இந்த ஐடியாவை கர்த்தர் தான் அந்த ராஜாவுக்கு கொடுத்துருக்கிறார். அதனால தான் சொல்கிறேன், இது இயேசுவின் பிறப்பை குறித்த தீர்க்க தரிசனம் ராஜாவோட ஐடியா கிடையாது, இது கடவுளோட ஐடியா. அதனால் என்ன புரியுறதுன்னு சொன்னால், ஒரு திட்டம் ஒரு தீர்மானம் ஏதாவது நிறைவேற்றுறதுக்கு முன்னே கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்த வசனங்களை கொடுக்குறார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறதற்கு அவரே ஐடியா கொடுத்து, அவரே அதை தீர்மானம் பண்ணி, அவரே அதை ஏதாவதுன்னா அவர் தான் ஆரம்பிக்கிறார், அவர் தான் செய்கிறார், எல்லாமே அவர் தான். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஒன்றுமே கிடையாது. விசுவாசிக்கணும். கர்த்தர் சொன்னால் அதை விசுவாசிக்கணும். அதை தவிர நமக்கு எந்த வேலையும் கர்த்தர் கொடுக்கவே இல்லை. இன்னொரு வசனத்தை வாசித்தேன், எனக்கு அதிசயம். அதாவது நிறைய முறை வாசிச்சிருக்கேன், ஆனால் இன்றைக்கி ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம்.
ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ பின்னாக புதரிலே தன்னுடைய கொம்புகள் சிக்கி கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான். இந்த வசனம் எல்லாருக்குமே தெரியும். ஈசாக்கை கர்த்தர் பலியிடுறதுக்காக சொன்னார். அப்போது அவர் கத்தியை ஓங்கின உடனே ஆண்டவர் சொல்கிறாரு, பலியிடாத நிறுத்திடுன்னு சொல்லிடுறாரு. நீ விசுவாசிக்கிறேன்னு நான் நம்புகிறேன், நீ நீதிமான் நம்புறேன்னு சொல்லிட்ட உடனே அவன் உடனே பார்த்தீங்கன்னா தன் கண்களை ஏறெடுக்கும் போது அங்கே பின்னாடி புதரில் ஒரு கொம்பு சிக்கி கொண்டிருக்க ஒரு ஆட்டுக்கடா இருந்துச்சு. அந்த ஆடு எப்படி வந்தது அங்கே? அத்தனை நேரம் வரைக்கும் அந்த ஆடு அங்கே இல்லை. அவன் கண்களை ஏறெடுக்கும் போது அங்கே இருக்குன்னா அப்படியே கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அந்த ஆடு அங்கே வந்துருதா? இல்லை அந்த ஆடு அந்த மலை மேலே எப்படி ஏறி வந்திருக்கும்? இவன் இங்கே தான் வருவான், இந்த இடத்துல பலி கொடுக்கறதுக்கு நிற்பான், கர்த்தர் பேசுவார் அப்படின்னு சொல்லி அந்த ஆடு வந்திருக்குமா? நான் என்ன யோசிக்கிறேன்னா, அந்த இடத்துல அந்த ஆட்டை ஆண்டவர் ஏற்கனவே தீர்மானம் பண்ணி அந்த இடத்துல ரெடியாக வச்சுட்டார். கண்ணுக்கு புலப்படலை. ஆனால் இந்த காரியம் முடிந்த உடனே நீ வெட்டாதவனன்னு சொன்ன உடனே அவன் கண்களுக்கு அந்த ஆடு தெரியப்படுத்தினார். இது என்ன காரணம்னா, ஏன் அந்த ஈசாக்கை பலியிடலைன்னா, தன்னுடைய ஒரே பேரான குமாரனை கர்த்தர் ஆண்டவராகிய பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு கொண்டு வர போகிறதற்கு அடையாளமாக தான் இந்த ஆடு பலி கொடுத்திருக்கிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால இது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அதாவது உலக தோற்றத்துக்கு முன்னமே அந்த நம்ம அஞ்சு ரெண்டு மீகால வாசிச்சோமே, அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களுக்கு முன்பாகவே பூர்வத்திலேயே தீர்மானம் பண்ணப்பட்டது. அவர் வந்து இந்த பூமியில பிறந்து மரித்து நம்மளோட பாவங்களுக்காக மரித்து மூன்று நாள் சிலுவையிலிருந்து வெளியில வந்து இதெல்லாம் நடக்கணுன்றது தீர்மானிக்கப்பட்ட உண்மை. இதை ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தணும், ஆபிரகாமின் சந்ததியாக நமக்கு வெளிப்படுத்தணும். இதற்காகவே அந்த ஈசாக்கை பலி கொடுக்கறதுக்காக ஆண்டவர் கூட்டின்னு போனாரு. ஆனா கடைசி நேரம் வரும்போது பலி கொடுக்கல. இன்னைக்கு இதை பார்த்துட்டு நிறைய பேர், ஐயோ ஆபிரகாம் ஈசாக்கு கேட்ட மாதிரி கர்த்தர் நம்மகிட்ட என்ன கேட்க போறாரு தெரியலையே, நமக்கு ஏதாவது பலி கேட்பாரா, நம்ம புள்ளிய கேட்பாரா, நமக்கு பிடிச்சதை கேட்பாரா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்கன்னு சொல்லி நான் சில சபைகளுக்கு போகும்போது சொல்லுவாங்க, ஆண்டவர் எங்கிட்ட என்ன கேட்பாரு தெரியலையே, ஈசாக்கு ஆபிரகாம் பலி கொடுக்க தீர்மானம் பண்ணிட்டான், ஆனால் என்னால் முடியாதே இப்படிலாம் சொல்லும்போது நான் யோசிக்கிறேன், கர்த்தர் வந்து பலி வாங்குறவர் இல்லை, அந்த அந்த பிள்ளையும் கொடுத்துட்டு அதை சாக கொடுக்க சொல்லலை. அது எதுக்கு சொன்னார்னா, என்னுடைய குமாரனை நான் கொடுக்க போகிறேன், என்னுடைய ஒரே பேரான குமாரனை உங்கள் எல்லாருக்காகவும் நான் பலியாக கொடுக்க போகிறேன்றத எல்லா மனுக்குலமும் புரிந்து கொள்ளணுன்றதுக்காக இப்படி ஒரு சம்பவத்தை ஆண்டவர் ஏற்பாடு பண்ணி இதை ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தினார். ஏன் ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தினார்னா, ஆபிரகாமின் சந்ததியாகிய நமக்கு அது புரியணுன்றதுக்காகவும், அந்த நாளிலே ஆபிரகாமோட பிள்ளையே அவர் கேட்டுட்டாருன்னு சொல்லி அவர் தப்பாக புரிஞ்சிக்க கூடாதுன்றதுக்காக அவரோட விசுவாசத்தை பார்க்கறதுக்காகவும், அதனால விசுவாசிகளின் தகப்பன் ஆபிரகாம் என்று சொல்றதுக்காகவும் எல்லாத்த விட முக்கியமா அந்த ஆட்டை கர்த்தரே கொண்டு வந்து அங்கே நிறுத்தினார். அந்த ஆடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் அந்த ஆடு பலியானது. புதிய ஏற்பாட்டில் வரும்போது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பலியானார் என்று சொல்றதுக்காகவே இதை கர்த்தர் நியமித்திருக்கிறார் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதை வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த ஆடை எவ்வளோ தூரம் கூட்டின்னு வந்து அது எத்தனை தூரம் மலை ஏறி போய் அங்கே நின்று ரெடியாக நிற்க வச்சிருக்கிறார்னா கர்த்தருடைய திட்டமும் தீர்மானமும் எவ்வளோ ஆச்சரியமா இருக்கு பாருங்களேன். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினாறுல வாசிக்கிறோம், நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திவாரப்படுத்தி சியோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். அப்போ வாயின் வார்த்தையை யார் அருளுகிறாரு? கர்த்தர் தான், ஆண்டவர் தான் அந்த வார்த்தையை கொடுக்கிறார். அதாவது இப்போ பேதுரு தண்ணியில் நடந்தான், அது பேதுருவோட ஐடியாவா? இல்லை, அது கர்த்தரோட ஐடியா. அவர் தான் அதை வா அப்படின்னு சொல்ல வைக்கிறாரு. நீரே ஆனால் நானும் நடக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லும்போது வான்னு சொல்றார் பாருங்க. அவருடைய வார்த்தை எல்லா திட்டமும் கர்த்தருடையது, வார்த்தை கர்த்தருடையது. நாம் அதை விசுவாசிக்க மட்டும்தான் வேணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதே மாதிரி ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரத்துல பதினாறாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்திலே எண்ணெய் குறைந்து போகவும் இல்லைன்னு சொல்லியிருக்கு. இது எல்லா இந்த வசனம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது அவர் பஞ்சகாலம் வரும்போது நீ போய் சாறிபாத் விதவைகிட்ட இருன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி போகும்போது அந்த விதவை கிட்ட போகும்போது அவகிட்ட எதுவுமே இல்லை, ஒரு பிடி மாவு கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்குது, என் பிள்ளைங்க நானும் சாப்பிட்டு சாக போகிறோன்னு சொல்கிறான். அப்படி இருக்கும்போது கர்த்தர் வார்த்தையை சொல்கிறாரு, எண்ணெயும் குறையாது மாவும் குறையாது. இப்போ மாவும் எண்ணெயும் எடுக்க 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 டெய்லி எடுத்து எடுத்து சமைக்கிறாங்க. அப்போ எப்படி குறைய மாட்டேங்குது அது? இப்போ எங்கிருந்து அந்த மாவு வருது, எங்கிருந்து அந்த எண்ணெய் வருது? இப்படிலாம் நம்ம யோசிச்சு பார்க்கும்போது, ஏதோ படிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், ஆமாம்ல இது இது தெரியும் நமக்கு, இது படிச்சிருக்கோம் அப்படி போயிட்டே இருந்துடக்கூடாது. யோசிச்சு பார்க்கணும். ஒரு பாத்திரத்தில் மாவு இருக்குது, ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் இருக்குது. அந்த மாவு அந்த எண்ணெய் எடுத்து அவள் அப்பம் சுடுறான்னு வச்சுக்கோங்க. ஒரு அப்பம் சுட்டு சாப்பிட்றா. போய் பார்த்தா திருப்பி அதே மாவு இருக்குது, அதே எண்ணெய் இருக்குது. நாலு பேர் சாப்பிட்றாங்க, திருப்பி அதே இருக்குது. நாற்பது பேர் சாப்பிட்றாங்க, அதே இருக்குது. இன்னும் நாட்கள் போக போக பஞ்சம் முடியிற வரைக்கும் அது பானையில் மாவு வந்துனே இருக்குது, எண்ணெய் வந்துனே இருக்கு. எப்படி இது ஆகும் அப்படின்னு ஒரு நிமிஷம் நீங்கள் உட்காந்து யோசிக்கணும். அதை வந்து யோசித்து பார்க்கும்போது கர்த்தருடைய வல்லமை அவங்களுக்கு புரியும், அவரோட மகிமை அவங்களுக்கு புரியும். வாசிச்சுட்டே போயிடக்கூடாது. வாசிக்க ஆரம்பிச்ச உடனே நிறுத்திட்டு இது எப்படி ஆச்சு, இது எப்படி நடந்தது, அப்போ ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார், என்னன்னா செய்வார், அடாடா இப்படிலாம் நடக்குமா, இதை நீங்கள் அப்படியே பிரத்யட்சமாக நீங்கள் அதை பற்றி படித்து அதை விளக்கணுமே தவிர ஏதோ வார்த்தை இன்னைக்கு பத்து அதிகாரம் வாசிக்கணும், எனக்கு இவ்வளோ அதிகாரம் தெரியும், எனக்கு பைபிள்லேயே அஞ்சு வாட்டி படிச்சிருக்கேன், எட்டு வாட்டி படிச்சிருக்கேன், இது இல்லை கர்த்தர் எதிர்பார்க்கறது. ரெவலேஷன்ஸ், வெளிப்பாடு. இது எப்படி ஆகும் அப்படின்னா கர்த்தர் வந்து இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிறாரு அப்படின்னு ரோமர் நாலாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம் இல்லையா? ஆபிரகாம் பிள்ளையே இல்லை, ஆனால் இல்லைன்னா கூட இருக்கிறது மாதிரி அழைக்கிறாருன்னு சொல்லி, அதை மாதிரி இங்கே என்ன இல்லை, அதே மாதிரி மாவு இல்லை, ஆனால் எடுக்க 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 வந்துனே இருக்குதுன்னா ஆண்டவரோட அற்புதம் தான் இதை செய்ய முடியும். அதே மாதிரி லூக்கா அஞ்சுல உங்க எல்லாருக்கும் தெரியும், வலையை நீங்கள் போடுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. நான் முழுசாக பிரயாசப்பட்டேன்னு பேதுரு சொல்கிறாரு. இல்லை, நீங்கள் வார்த்தையின்படி போடுறேன்னு சொல்லும்போது வலை கிழிந்து போகத்தக்கதாக மீன்கள் வந்தது நம்ம பார்க்குறோம். அதே கடல், அதே வலை, அதே மீன்கள். அவ்வளோ நேரம் நைட்டு ஃபுல்லாக ட்ரை பண்ணும்போது இந்த மீனெல்லாம் எங்கே போயிருக்குன்னு நினைக்கிறீங்க? வலையை போடுன்னு சொன்ன உடனே அத்தனை மீனும் வந்து சிக்கிடுச்சுன்னா அப்போ உண்மையிலே யோசிச்சு பாருங்க, அந்த மீன்கள்லாம் அங்கே தான் இருந்திருக்கு. ஆனால் ஆண்டோட வார்த்தை கட்டுப்பட்டு அத்தனை அந்த வலையில வந்து விழுந்து வலை கிழிஞ்சு போகிற மாதிரி கிடச்சிதுன்னா அவருடைய வார்த்தையோட வல்லமை அது. அதே மாதிரி யாக்கோபு அஞ்சு பதினேழுல எலியா என்பது நம்மை போல பாடுள்ள மனுஷனாக இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணா அதனால மூணு மூன்றரை வருஷம் மழை வரலை. அப்போது மழை வரலை, ஆனால் அவன் திரும்ப ஜெபம் பண்ணும்போது மழை வருது. அப்போ நீங்கள் காற்றையும் கடலையும் அதட்டி அமருது அமர பண்ணின அதே ஆண்டவரோட வல்லமையை நமக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். நம்முடைய வார்த்தையின்படி மழை நிற்க முடியும். அதே மாதிரி யோசுவா அந்த சூரியனை நிறுத்தினா பாருங்க, அந்த மாதிரி நிறுத்த முடியும். இது எல்லாமே நம்மளால் செய்ய முடியும். ஆயில் அவன் எப்படி வர வச்சான்னு தெரியல. அதே மாதிரி ரெண்டு ராஜாக்கள் நாலாவது அதிகாரத்தில் நீங்கள் ஒரு எலிசா தீர்க்கதரிசி ஒரு வார்த்தையை சொல்றார், என்கிட்ட ஒன்றுமே இல்லை, என்ன செய்யறது சொல்லும்போது உன்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்பாரு. ஒரு குடம் எண்ணெய் இருக்குன்னு சொல்லுவா. உடனே அவர் போய் அந்த பாத்திரத்தை எல்லாம் வார்க்க சொல்லுவார். ஒரு குடம் எண்ணெய் வந்து ஒரு வேளை ஒரு இருபத்தஞ்சு பாத்திரம் வச்சுருந்தானா இருபத்தஞ்சு குடம் எண்ணெயாக மாறிடுச்சு. ஒருவேளை ஐம்பது குடம் வச்சுருந்தானா ஐம்பது குடம் எண்ணெயாக மாறிடுச்சு. ஒரு குடம் எண்ணெய் ஐம்பது குடமாக மாற முடியுமா அப்படின்னீங்கன்னா இது எப்படிங்க ஆகும்? முதல்ல அந்த அவர் சொல்கிறாரு, கதவை தாப்பா போட்டுட்டு ரெண்டு குழந்தைங்களோட போய் அந்த எண்ணெய் எடுத்து எல்லா பாத்திரத்துலையும் வாரணும் போது அந்த பசங்களே கேட்டிருக்கோம், ஏம்மா ஒரு குடம் எண்ணெயை வச்சு இருபத்தஞ்சி பாத்திரமா ஐம்பது பாத்திரமா வாங்க சொல்லிட்டு இதில் கொட்ட சொல்கிறீங்களே, ஒரு குடத்தை ஒரு குடத்தை அடுத்த பாத்திரத்தில் கொட்டினாலே காலி ஆகிடுமே, இப்படிலாம் யோசிச்சிருக்கலாம். இது எப்படிங்க ஆகும்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் எதையுமே போடலை. வேதத்தில் பாருங்கள், அவன் சொன்ன வார்த்தையின்படி பாத்திரத்தெலாம் கடை வாங்கின்னு வந்து பிள்ளைங்களை ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே கதவை தாப்பா போட்டுட்டு அவன் கொட்டுறான் அந்த எண்ணெய். கொட்ட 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 அந்த ஆயில் வந்துட்டே இருக்குது. எங்கேருந்துங்க வந்தது அந்த ஆயில்? நீங்கள் சொல்லுங்கள். ஒரு குடம் எண்ணெய் வந்து ஐம்பது குடம்னு வச்சுக்கோங்க, ஐம்பது பாத்திரம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஐம்பது பாத்திரம் ஃபுல்லாக அந்த ஆயில் வரணும். எங்கேருந்து வருது? இப்படி நீங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். என்ன அர்த்தம்னா அந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. பவர்ஃபுல் வேர்ட். அந்த வார்த்தை சத்தியமான வார்த்தை, உண்மையான வார்த்தை. நீங்கள் அந்த வார்த்தையை விசுவாசிச்சிங்கன்னா அது அப்படியே ஆகும். அப்போ ஆண்டோட வா வார்த்தையின்படி தான் அந்த யோசேப்பும் மரியாளும் போயிட்டு அந்த சென்சஸ் எடுக்க போனாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு காரியங்களாக நம்ம இன்னைக்கு வாசிச்சோமே. ஆபிரகாம் கண்களை ஏறெடுக்கும் போது அந்த ஆட்டுக்குட்டி இருந்துச்சு. ஏன்னா நீ தகன பலியிடுன்னு சொன்னால் உடனே போனான். ஆனால் அங்கே தகன பலியை கொடுக்கல கர்த்தர், தன்னுடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்தார். வார்த்தையில் உண்மையுள்ளவர். அதே மாதிரி பேதுரு தண்ணியில் நடந்து போகும்போது வான்னு சொன்னார். அந்த வார்த்தையின்படி நடந்தான். ஆனால் சூழ்நிலையை பார்த்து அமிழ்ந்து போயிட்டான். ஆனால் அந்த வார்த்தை தரையிலே விழலை.
அதே மாதிரி ஒவ்வொரு வசனங்களும் வேதத்துல நீங்க எடுத்துக்கொண்டே போனீங்கன்னா அவருடைய வார்த்தை வெறுமையா திரும்புகிறது இல்லை. அதாவது ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு பத்து பதினொன்று வாசிச்சிங்கன்னா அவர் சொன்ன வார்த்தை ஒன்றும் வெறுமையாய் திரும்பாது. அவர் என்ன பர்பஸ்க்காக அந்த வார்த்தையை அனுப்பினாரோ அந்த காரியமாகும்படி வாய்க்கும் சொல்லி பைபிள் சொல்லுது. அதனால வார்த்தை ஒன்று கூட தரையில விழாது. அதனால நீங்க தைரியமா அவருடைய வார்த்தையை பேசலாம். நான் பேசிடுறேன், ஆனா நடக்குமோ நடக்காதோ தெரியலையே அப்படின்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் அந்த வார்த்தை நிறைவேறாது. இருமனம் உள்ளவன் தன்னுடைய வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாக இருக்கிறான்னு பைபிள் சொல்லுது. அதனால இன்றைக்கு ஒரு தீர்மானம் விடுங்கள். நீங்க ஒரு அதிகாரம் வாசிச்சாலும் சரி, அஞ்சு அதிகாரம் வாசிச்சாலும் சரி, நீங்க வாசிக்க ஆரம்பிக்கும் போது கர்த்தர் உங்களோடு கூட பேசாத வரைக்கும் நீங்க பைபிளை வைக்கக்கூடாது. படிச்சுட்டே போறது இல்லை, அதை தியானிக்கணும். இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான்னு எழுதிருக்கு. அப்படின்னா என்ன? மாடு அசை போடுற மாதிரி அந்த வசனத்தை திரும்ப திரும்ப இது போட்டிருக்கே, இது எப்படி நடந்திருக்கும், அந்த சூழ்நிலைக்கு நம்ம உடனே போயிடணும். ஓ, இப்படி சொல்லியிருக்கா அப்படின்னா என்ன பண்ணியிருப்பாரு, என்ன செஞ்சுட்டு தான் அப்படி நடந்திருக்கும்னு சொல்லி அந்த சூழ்நிலைக்கு நீங்கள் போயிடணும். அந்த சூழ்நிலையில நின்று அந்த வசனத்தை பார்க்கணும். அப்போ இப்படிலாம் கர்த்தர் செஞ்சிருக்காரா, இப்படிலாம் செய்ய முடியுமா, அப்போ நம்ம சூழ்நிலை ஒன்றுமே இல்லையே அப்படின்ற விசுவாசம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஒருவேளை நீங்கள் பலவீனப்பட்டிருக்கீங்க, ஒருவேளை வியாதியாக இருக்கீங்கன்னா, இந்த வியாதி இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, டாக்டர் இவ்வளோலாம் சொல்லியிருக்கிறாரு, இது ஆகுமா அப்படின்னு யோசிக்கும் போது, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், அதனால எகிப்தில் வர பண்ணின ஒரு வியாதி உனக்கு வர பண்ணேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படியும் தப்பி தவறி இந்த வியாதி வந்துருச்சு அப்படின்னா அதை பரிகாரி அவர் தான். நான் ரெண்டு அதை ஒன்று பேர் ரெண்டு இருபத்தி நாலு சொல்லிக்கிறது, எல்லா வியாதியும் நான் சுகமாக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார்ல. அப்போனா அவர் பரிகாரி, அவர் சுகமாக்கிட்டாரு, சிலுவையில் சுமந்து தீர்த்துட்டாரு அப்படின்றத நம்புறேன் நான், நான் விசுவாசிக்கிறேன், அப்போ கட்டாயம் எனக்கு ஆகும் அப்படின்னு நீங்கள் முழு இருதயத்தோடு விசுவாசிக்கும் போது அந்த வியாதி கட்டாயம் மறையும். அதில் எந்த பிரச்சனை போராட்டம் இருந்தாலும் உங்களுக்கு உடனே தீர்வு கிடைக்கும். அதனால வேதத்தை அதை வார்த்தையாக பார்க்காத, அதை வாழ்க்கையாக உண்மையாக பாருங்க, அதை அனுபவிக்க ஆரம்பிங்க. கர்த்தாவே எனக்கு இந்த வசனத்தின் மூலமாக வெளிப்பாடு கொடுங்கன்னு கேளுங்க, அவர் வெளிப்படுத்துவார். அப்போது அந்த வார்த்தை உங்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு வார்த்தை புரிய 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 அது வந்து வெளிப்பாடாய் ரெவலேஷனாய் மாறும். அப்படி இருக்கும்போது உங்களால் விசுவாசிக்க முடியும். கட்டாயமாக எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் விசுவாசிக்க முடியும். என்னால் விசுவாசிக்க முடியலையேன்னு சொல்லி எங்களுக்கு இடத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்லா இருக்கு ஆனால் விசுவாசமாக இருக்கும்போது, ஆனால் ஒரு நாள் இருக்குது, அடுத்த நாள் சூழ்நிலை பார்க்கும்போது போயிடுதுன்னு சொல்லுவாங்க. இல்லை, நீங்கள் உங்களால் விசுவாசிக்க முடியும். எப்படின்னா நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி, ஆண்டவர் எனக்கு வெளிப்பாடு கொடுங்க, இந்த வேத வார்த்தையை அறிந்து கொள்வது எனக்கு மனக்கண்களை திறந்து விடுங்கன்னு கேளுங்க. அப்போ கட்டாயம் உங்களுக்கு விசுவாசத்தை ஆண்டவர் வர்த்திக்க பண்ணுவார். நீங்கள் சொல்கிற வார்த்தை அத்தனையும் நிறைவேறும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ, என்ன வார்த்தை உச்சரிக்கிறீங்களோ அது அப்படியே கட்டாயம் நிறைவேறும் உங்கள் வாழ்க்கையில். அதை நீங்கள் சோதிச்சு பாருங்கள், அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த நாள் உங்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாய், ஆசீர்வாதமான நாளாய் இருக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. ஆமென்.